அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அலங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான் யோகி குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி குமார் ஜெயகுரு ராயா உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதே ராஜாவின் அன்பான வணக்கங்கள் நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசிபுலன்கள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க இந்த வாரம் முழுவதும் வளர்வழி நாட்களில் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌர்ணமி திதி வருகிறது மீன ராசி காலபுருஷனுக்கு பனிரெண்டாவது ராசி குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் இருக்கிறார் பூரட்டாதி நாலாம் பாதம் உத்திரட்டாதி இராவதி நட்சத்திரம் உள்ளடக்கியது இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ராசிநாதன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க கோச்சார ரீதியாக குரு பகவான் ஒரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று ஆகிய இடங்களுக்கு செல்லும் பொழுது அற்புதமான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது அப்போது இதுக்கு குரு பகவானுக்கு ஸ்தான பலம் ஆகிடுது அப்புறம் பார்வை பலம் வேறு பத்தாம் இடத்தை பார்க்க போகிறார் எட்டாம் இடத்தை பார்க்க போகிறார் ஆறாம் இடத்தை பார்க்க போகிறார் ரொம்ப அற்புதம் அப்போது சனி பகவான் உங்களுக்கு பனிரெண்டில் இருக்கிறார் உங்களை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனி கம்மிட் ஆகிட்ருக்கு பத்தொன்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் ரவுண்டு பிள்ளைகளுக்கு இப்போ கல்வியில் கொஞ்சம் ஜிக்ஸாக் இருக்கும் அதாவது கொஞ்சம் எதிர்பார்க்குற மார்க் வராது மற்றபடி ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடியவர்களுக்கு இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் இதுதான் பாதைன்னு ஒரு நல்ல பாதையை வழிவகுத்துட்டு போகும் இந்த சனி பகவான் இப்போ ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும் அதாவது முதல் சுற்று பத்தொம்பது வயசுக்குள்ள நடக்கிறவங்களுக்கு மங்குச்சனி இது பொங்குச்சனின்னு பேர் பேரே எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள் அது மங்கு சனி மங்கிடம் பொங்குச்சனி பொங்கும் நல்லா நல்ல டென்ஷன் இருக்கும் எங்கே போனாலும் டென்ஷன் பிரச்சனை ஐயோ கடைசியில் பார்த்தா சாதிக்கிறீங்க ஜெயிக்கிறீங்க அப்படின்னு சொல்ல முடியும் அதுதான் அமைப்பு உங்களை பொறுத்தவரையிலேயே ராசியில் ராகு இருக்கிறதால ஒரு ஆசுலேஷன் மைண்டு இருக்கும் ஸ்திர புத்தி இருக்காது நேற்று நைட்டு ஒன்று நினைப்பீங்க காலையில் வந்து வேறு ஒன்று சொல்லுவீங்க அதையும் தாண்டி பிரம்மாண்டம் இருக்கும் எந்த ஒரு சின்ன ஒரு வேலையை எடுத்து செஞ்சுமா முடிச்சுமான்னு இல்லாமல் ஆ இன்னும் இதை விட பெருசாக வாங்கணும் பெருசாக பண்ணணும் பெருசாக செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க எஸ்டிமேட் அதாவது இது பிரம்மாண்டம் நாயகன்னு பேர் ராகவுக்கு அப்போ வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பெருசாக பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க அது ஒரு சிலது நல்லதும் கூட இருந்தாலும் பெருசாக பண்ணணும் பெருசாக பண்ணணும் வெயிட் காலதாமத்தாகி டிலே ஆகிடக்கூடாது இல்லையா எதை செஞ்சாலும் இப்போவே செய்யணும் இன்றே செய்யணும் இப்போவே செய்யணும்னு ஒரு புரோவர் புர்ப்பு இருக்குது இல்லையா தள்ளி போ காலம் தள்ளக்கூடாது எது இருந்தாலும் பட் குடும்பத்தில் நம்ம நல்ல ஒரு நிம்மதி சந்தோஷம் குதூகலம் குடும்பத்தில் அதாவது பார்த்திங்கன்னா ஒரு அண்ணோன்னு இருக்கும் எல்லாரும் ஒரு சந்தோஷமாக சகஜமாக பழகுவாங்க குடும்ப உறுப்பினர்கள் கணவன் மனைவி ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும் நல்ல வருமானம் இருக்கும் கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும் பணம் பலவைகளே வந்து பையை நிரப்பக்கூடிய காலகட்டம் இந்த குரு பார்வை பாருங்கள் முதல்ல பத்தாம் இடத்தை பார்க்குறாரு சூப்பருங்க தொழில் வந்து விரிவுபடுத்தணும் இல்லை தொழில் இன்னொரு பிரான்ச்சி ஓப்பன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ஓப்பன் பண்ணுங்கள் விரிவுபடுத்துங்க கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும் வங்கியில் கடன் வாங்கலாம் அரசு மூலமாக கடன் வாங்கலாம் தனியார் தொழில்களும் வாங்குங்க வா கடன் கேட்குற இடத்துல கிடைக்கும் அந்த கடனை வை போட்டு முதல்ல போட்டு நீங்கள் தொழில் விரிவாக்கம் பண்ணுங்கள் எக்ஸ்டன்ட் பண்ணுங்கள் இல்லை இன்னொரு பிரான்ச்சும் ஓப்பன் பண்ணுங்கள் நிச்சயமாக இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும் அப்போ சிறப்பாக இருக்கும் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு அமக்கலமான காலகட்டம் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க ஒரு திருப்பு முனை ஏற்படுத்தும் ரட்டிப்பு வருமானம் வரும்னு சொன்னால் மிகையாகாதுங்க சூப்பராக இருக்கும் சரி நான் ஏற்கனவே வந்து தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அதுவும் உங்களுக்கு நல்ல வருமானம் வரும் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு சிறப்பான ஒரு அம்சம்னே சொல்லலாம் உத்தியோகம் அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட்டு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போகிறது சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும் இதனால் வரைக்கும் டிபார்ட்மெண்ட்டில் உங்களை யாரும் என்னன்னு கல்லுக்கு மாட்ட கல்லுக்கு இல்லையாப்பா அப்படின்னு நினைப்பீங்க ஆனால் இப்போ பார்த்தா உங்களை எல்லாரும் ஒரு உயர்வாக பேசுவாங்க பாசை உங்களை கூப்பிட்டு பேசுவார் மேனேஜர் உங்களை கூப்பிட்டு பேசுவார் இப்படி சில நல்லது நடக்கும் ஒரு பிஜேபியுடைய தொடர்பும் கிடைக்கும் நல்லா சிறப்பாக இருக்கும் சலுகைகளும் கிடைக்கும் உத்தியோகத்தில் சிறப்பாக இருக்க போகிறீங்க உங்களை பொறுத்தவரையிலையும் உங்கள் என்ன உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அந்த உத்தியோகம் கூட கிடைக்கும் புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் மற்றபடி பாருங்கள் இந்த குரு பார்வை ஆறாம் இடத்தை பார்க்குது எதிரிகள் ஓடி ஒழிவார்கள் கடன் சுமை படிப்படியாக குறையும் கோர்ட்டில் கேஸை தருந்த சாதகமாக தீர்ப்பு வரும் சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக போகலாம் நல்லதே நடக்கும் மற்றபடி ஆறாம் இடம் ஆரோக்கியஸ்தானம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம் ஏழில் கேது இருக்குது கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க அரவணைச்சு போங்க மற்றபடி எட்டாம் இடத்தை குரு பார்ப்பது திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும் வரா கடன்கள் வசூலாகும் இன்சூரன்ஸ் பணம் பெருமையாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம் ஒன்பதாம் இடத்தை சனி பார்க்கிறார் சூரிய பகவானும் ராகுவோடு சேர்ந்து ராசியில் இருக்கார் அப்போ பிள்ளை தந்தைக்கு ஏதாவது இடர்பாடு வரலாம் தந்தைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம் பிரச்சனை இல்லாத தொழில் பலத்தில் அவருக்கே பிரச்சனைகள் வரலாம் மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் குலுதெய்வ வழிபாடு பண்ணுங்க ரிஷிகள் முனிகள் குருமானுடைய ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள் ஓரளவுக்கு இந்த வாரம் பொருளாக அதாவது தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்கும் சந்தோஷமாக வேலை பார்க்க போகிறீங்க தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும் அப்போ நல்ல வருமானம் இருக்க போது எந்த குறையும் இல்லை கணவன் மனைவிக்கு கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க மற்றபடி குறை ஒன்றும் இல்லை இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள் துர்கையை போற்றுங்கள் வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது போகிறது